Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம பூச்சிகளே வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல நம்ம செடிகளை நம்ம தினமும் கவனிக்கணும். குழந்தைகளை கவனிப்பது மாதிரி தினமும் கவனிக்கணும். அப்படி கவனிச்சோம்னா மட்டும்தான் செடிகளில் நோய் தாக்குதல் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கண்காணிக்க முடியும். இப்போ இதில் பாருங்க, இந்த மாதிரி இலைகள் ஓட்ட ஓட்டையாக இருந்தது அப்படின்னா ஏதோ ஒரு நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். பூச்சிகள் வந்து இதை சாப்பிட்ருக்கு. வெட்டுக்கிளி வந்து இந்த இலைகளை சாப்பிட்ருக்கு. வெட்டுக்கிளிகள் இந்த மாதிரி இலைகளை சாப்பிட்றதுனாலயோ ஓட்டை போடுறதுனாலயோ எந்த பிரச்சனையும் இல்லை. மறுபடியும் இலைகள் புதுசாக வந்துடும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளை பூச்சி, வெள்ளை வெள்ளையா ஒரு குட்டி குட்டியாக பூச்சி இருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பூச்சி வந்து வந்தது அப்படின்னா அதை நம்ம உடனடியாக கவனித்து ரிமூவ் பண்ணிடணும். நிறைய எறும்புகள் வந்து உங்கள் செடிகளில் ஏறி இறங்கிட்டு இருக்குது அப்படின்னாவே பூச்சிகள் தாக்குதல் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம வந்து அப்போ இந்த இலைகளை எல்லாம் பின்பக்கமாக திருப்பி பார்த்தோம்னாவே நமக்கு தெரியும் பூச்சிகள் இருக்குதா அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம தொடர்ந்து நம்ம பூச்சி விரட்டியெல்லாம் உபயோகப்படுத்திட்டு இருக்கிறதுனால நம்ம இந்த செடிகளில், கத்திரி செடிகள்லாம் நோய் தாக்குதல் இல்லை, சுத்தமாகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய இலைகள் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி மஞ்சள் கலராக ஆகக்கூடிய பழைய இலைகளை எல்லாம் நீங்கள் உடனடியாக ரிமூவ் பண்ணிடணும். இந்த பூச்சிகள் வந்து தங்குறதுக்கான கூடாரம் இந்த பழைய இலைகள் தான். இதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சத்துக்கள் பூரா நமக்கு செடிக்கு போய் நிறைய பூ வச்சு நிறைய காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். பொதுவாக கத்திரி செடியில நிறைய மருந்துகள் போடுறதா சொல்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கத்திரிக்காயெல்லாம் நம்ம வீட்டில் பயிர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது பாருங்க, எல்லாம் பிஞ்சு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. இப்போ மழை சீசனுக்கு அப்புறமா இப்பதான் பிஞ்சு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. இங்க பாருங்க, இந்த பிஞ்சு வச்சிருக்கு. இன்னும் உள்ள எல்லாம் நிறைய குட்டி குட்டியா பிஞ்சு வச்சிருக்குது. கருவேப்பிலை, எலுமிச்சை இதுல எல்லாம் ஒரு மாதிரி புழு தாக்குதல் இப்ப ஜாஸ்தியா இருக்குங்க. அதே கலர்லயே இருக்கும், அந்த இலை கலர்லயே இருக்கும். அது நீங்க பாத்தீங்கன்னா உடனே அந்த புழு இதை கட் பண்ணி போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசா தாக்குதல் வராது. இலைகள் வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷா இல்லாம அங்க பாருங்க, குட்டி லீஃபு, அதுல வந்து புழு தாக்குதல் இருக்கு. ஒரு குட்டி புழு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, ரொம்ப குட்டியா இருக்கு இந்த இலையில. அது போல இங்க பாருங்க, பழுத்த இலைகள் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி விடலை அப்படின்னா அதுலயும் வந்து நிறைய புழுக்கள் வந்து முட்டை வச்சு உங்களுக்கு நிறைய புழுக்கள் உற்பத்தி ஆகும். இந்த இலைகளை திருப்பி பார்த்தோம்னா அதுல வந்து முட்டை இருக்கும், புழுக்களோட அந்த பூச்சிகளோட முட்டைகள் இருக்கும். அதையும் நம்ம வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுறணும். அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து புது இலைகள் நல்லா வரும், செடியும் நல்லா தழைஞ்சு வரும். இப்போ இதுல பாருங்க, பூச்சி தாக்குதல் இப்போ ஆரம்பம் ஆயிட்டு இருக்குது. இந்த கொடி வகைகள்ல இப்போ பூச்சி தாக்குதல் அதிகமா இருக்கும். அதுல நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பூச்சி தாக்குதல் இருக்கிற இலைகளை கிள்ளி பாத்தீங்கன்னா இதனுடைய அடியில வந்து சின்ன சின்ன முட்டைகள் இருக்கும், புழுக்கள் இருக்கும். அதையெல்லாம் நீங்க கட் பண்ணி தூர போட்டுருங்க. செடிகளுக்கு பக்கத்துல கூட போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் போட்டு எரிச்சு விட்டுட்டா நல்லது. ஏன்னா இந்த புழுக்கள்லாம் வந்து அப்படியே செடியை சாப்பிட்ரும். ஃபுல்லாக அடுத்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா சாப்பிட்ரும். இதில் பாருங்கள், குட்டி குட்டியாக பூச்சிகள் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் இலைகளை கட் பண்ணி எரிஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புழுக்கள் தாக்குதல் இதில் பாருங்க இருக்குது, தாக்குதல் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடும். நம்ம கொஞ்சம் தினமும் கவனிக்கணும் இதைய. அதுக்கப்புறம் இந்த பூச்சி தாக்குதல் நம்ம பார்த்துட்டோம்னா உடனே நம்ம வந்து பூச்சி விரட்டி, நம்ம வீட்டில் தயார் பண்ணுற பூச்சி விரட்டி தயார் பண்ணி செடிகள் முழுக்க நனையிற மாதிரி அடிச்சு விடணும். இந்த புகை போல் தெளிக்கக்கூடாது, நல்லா ஃபுல்லாக நனையிற மாதிரி அடிச்சு விட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கீழே சொட்டணும். கீழே வந்து இப்போ அடியில் இருக்க இலைகளையும் நீங்கள் பார்த்து அடிச்சு விடுங்க. அந்த மாதிரி அடிச்சு விடும்போது அந்த புழு தாக்குதல் இருந்ததுன்னா கூட போயிடும். நம்ம நிறைய பூச்சி விரட்டி உங்களுக்கு போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு கரைசல்லேருந்து, பிரண்டை கரைசல்லேருந்து, அந்த இலை கரைசல்லேருந்து நிறைய போட்டிருக்கோம். இதெல்லாம் நல்லா உங்களுக்கு வேலை செய்யும். கெமிக்கல் மருந்துகளை மட்டும் நீங்கள் உபயோகப்படுத்திடாதீங்க. இந்த பாகல்ல பாருங்க, அழகாக காய் வச்சிருக்கு பாருங்க, நல்ல பெரிய காயாக வச்சிருக்குது. இங்கே பாருங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி பராமரிச்சுட்டு வந்தோம்னா தான் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு காய்கள் நிறைய வைக்கும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.